உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 13 நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்தியூர் குருநாதசாமி கோயில் திருவிழா. ஆமாங்க, இந்த ஆகஸ்ட் மாசம் வந்தாவே ரொம்ப வெகு விமர்சையா நடக்கக்கூடியது நம்ம அந்தியூர் குருநாதசாமி கோயிலோட திருவிழா தாங்க. இன்னைக்கு அங்கதான் வந்திருக்கோம். இன்னைக்கு முதல் நாள் நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்தியூர் குருநாதசாமி கோயில் அப்படின்னாவே வந்து எல்லாருக்கும் தெரிய விஷயம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம குதிரை சந்தை. அதாவது வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல மட்டும் இல்ல, இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு குதிரை சந்தைன்னு சொல்லலாம். ராஜஸ்தான்ல இருக்கிற புஷ்கருக்கு அப்புறம் ரெண்டாவதா இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குதிரை சந்தைக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நாட்டு குதிரைகள், அது மட்டும் இல்லாம காத்தியவாரி, மார்வாரி, அது மாதிரியான வட மாநில குதிரைகளும் நிறைய வந்திருக்கு. நம்ம இன்னைக்கு சந்தைக்குள்ள போய் இந்த குதிரை சந்தையை சுத்தி பார்க்கறதோட மட்டும் இல்லாம என்னென்ன குதிரைகள் வந்திருக்கு, எங்கிருந்து வந்திருக்கு, அதோட விலை நிலவரங்கள் என்ன, அது மட்டும் இல்லாம இந்த அந்தியூர் குருநாதசாமி கோயிலோட தேர் திருவிழாவோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத விழாவரியா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எப்போ சொல்றதாங்க, நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த தேர்ல என்ன நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, அப்படி பார்த்திருந்தா கமெண்ட்ல ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க. வாங்க இப்ப சந்தையை சுத்தி பார்ப்போம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
போன வருஷம் அந்தியூர் சந்தையில நம்ம சந்திச்சோம், மறுபடியும் இந்த வருஷம் மீட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ரைட்டு, உங்களுடைய பெயர் அப்புறம் எங்கிருந்து வந்திருக்கீங்க அப்படிங்கறத கொஞ்சம் அறிமுகம் கொடுத்துக்கீங்களேன்.
நான் டாக்டர் சாதிக்.
ஓகே,
நான் வந்திருக்க இடம் வந்து புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கோம்.
ஓகேங்க.
இப்ராஹிம் ஃபார்ம்ஸுங்கிற பேரில் ஃபார்ம் நடத்திட்டு இருக்கோம்.
இப்ராஹிம் ஃபார்ம்ஸ் நம்மளோடது.
ஆமாம் ஆமாம்
ஓகே ஓகே பிரதர், வருஷம் வருஷம் அந்தியூர் சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இது எத்தனாவது வருடம்?
இது 10வது வருடம். அது 10வது வருடம்.
10வது வருடமா வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து நம்ம கண்காட்சிக்கு என்னென்னலாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு நாங்கள் ஒரு 5 குதிரை கொண்டு வந்திருக்கோம்.
5 குதிரை கொண்டு வந்திருக்கீங்க.
இங்கே ஷோவில் பார்ட்டிசிபேட்டுங்கிற கான்செப்டில் கொண்டு வந்திருக்கோம். 2 வியாபாரத்துக்கு வியாபாரத்துக்கு கொண்டு வந்திருக்கோம்.
ஓ, வியாபாரத்துக்காக 2 கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ உங்க பக்கத்துல இருக்கிற இந்த குதிரையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம், இது வந்து நாங்கள் லெக்ஸ்னு பேர் வச்சுருக்கோம். இது ஒரு மார்வாரி ஃபீமேல் ஹார்ஸ்.
லெக்ஸ்.
இது வியாபாரத்துக்காக கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே ஓகே. எத்தனை வயசு ஆகுதுங்க?
இது இப்போ ஒரு 7 வயசு இருக்கும்.
இது சட்டை இல்லைங்களா? சட்டை தானே சொல்லுவோம் இது என்னோட நேரத்தை.
ஆமாம் ஆமாம், கருப்பு சட்டைன்னு சொல்கிறது.
என்ன விலைக்கு நீங்க இதை கோட் பண்ணிருக்கீங்க?
இது இப்போ 3 லட்ச ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
3 லட்ச ரூபா சொல்லியிருக்கு.
3 லட்சம் ரூபா
ஏதாவது முன்ன பின்ன ஏதாவது கொஞ்சம் அனுசரிச்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அனுசரித்து கொடுப்போம். ஆமாம் ஆமாம், சொல்கிறதான் அனுசரித்து கொடுக்கலாம்.
பல்லு போட்டதுங்களா பிரதர்? பல்லு போட்டதுங்களா?
பல் சேர்ந்து 7 வருஷம் குதிரை.
7 வருஷம் குதிரை.
7 வருஷம் குதிரை.
Okay okay okay. அப்படியே பக்கத்துல இருக்கிற ஒரு காட்டுங்க.
அடுத்து போகணும். இது ஆண் குதிரை.
ஓகேங்க.
இது 2 பல்லு. இது
2 பல்லு.
2 பல்லு குதிரை. இப்போ ஒரு 59-60 இன்ச்சு உயரம் வந்திருக்கு.
Okay okay okay.
ஆமாம், இதுவும் கொடுக்கறதுக்கு தான் கொண்டு வந்திருக்கு.
என்ன பிரைஸ் கோட் பண்ணியிருக்கீங்க?
இது 3 லட்ச ரூபா சொல்லிட்டு.
3 லட்ச ரூபா சொல்லியிருக்கு. ஓகே பிரதர், அடுத்தது பார்க்கலாங்க.
3 லட்ச ரூபா. எத்தனை?
இது ஹுசைன். இது நம்ம சோக்கா கொண்டு வந்திருக்கோம்.
ஷோக்காக கொண்டு வந்திருக்கோம்.
போன வருஷம் அந்தியூர்ல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பண்ணுச்சு.
First prize.
First prize பண்ணுச்சு.
ஓகே, இது நொக்கரா இல்லைங்களா?
நொக்கரா.
இதோட நிறம் என்ன ஹைட் இருக்கு பிரதர்?
ஆமா, இதோட நேரம் இப்போ ஒரு 65 இருக்கும்.
65.
இப்போ பல்லு சேர்ந்து புது வாயின்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க.
புது வாயின்னு சொல்றது இப்போதான் இருக்கு. இந்த தடவையும் காம்படேட் பண்றதுக்காக கொண்டு வந்திருக்கோம்.
காம்படிட் பண்றதுக்காக கொண்டு வந்திருக்கோம்.
ஆமா ஆமா, அது எல்லா வருஷமும் கொண்டு என்ன இருக்கோ கொண்டு வந்து போட்டுருவாங்க.
Right right right.
இது எக்தாரான இது.
ஓகேங்க.
இது ஒரு மார்வாரி ஸ்டாலின். மார்வாரியில ஸ்டாலின்.
அருமையான ஒரு ஸ்டாலின் இல்லைங்களா?
ஆமா, போன தடவை இதுவும் அந்த மார்வாரி கேட்டகரியில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பண்ணுச்சு.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குச்சு. என்ன ஹைட் இருக்குங்க பிரதர்?
அந்தியூர்ல. இது 65 இன்ச் இருக்கும்.
65 இன்ச் இருக்கு.
ஹைட்டெல்லாம் எங்களுக்கு பெருசு இல்லை, அந்த என்ன டீட்டெயிலோட இருக்கணும், அது இதில் இருக்கு.
Okay ஓகே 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 ஓகே.
இதில்
இது வந்து ஷோ பர்பஸ்க்காக தான் கொண்டு வந்திருக்கோம்.
கண்டிப்பாக சோ தான், அதெல்லாம் சோ தான்.
ஓகே
இது ஒரு யாக்கூப்னு நாங்கள் பேர் வச்சிருக்கோம்.
ஓகேங்க.
இது ஒரு நொக்கரா கோல்ட்டுன்னு சொல்றது. 2 பல்லு போட்டிருக்கு இது.
ஓகே ஓகே ஓகே. ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
இப்போ அந்த கேட்டகரியில் இப்போ திருப்பி இது காம்படேட் பண்ணுது. போன வருஷம் இது செகண்டோ தேர்டோ வாங்கிருந்துச்சு, ஞாபகம் இல்லை கரெக்டாக.
ஷோக்காக கொண்டு வந்திருக்கோம். சரி சரிங்க.
இந்த வருஷம் பார்ட்டிசிபேட் பண்ண.
இப்போ உங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே மார்வாரி தான் இல்லைங்களா?
மார்வாரினா கலர், இது வந்து நொக்கரான்னு சொல்றது, வெள்ளையா இருக்கிறது.
ஓகே
அதுல மார்வாரி கன்ஃபர்மேஷனோட இருக்கும்.
ஓகே ஓகே.
அந்த அதுல என்ன இருக்கோ அந்த கன்ஃபர்மேஷன்ல இதுல இருக்கும்.
அப்ப டீடைல்டு இந்த கன்ஃபர்மேஷன் அப்படிங்கும்போது என்னென்னலாம் பாக்குறீங்க நீங்க அதுல?
அதனால விலை நிறைய இருக்கு. காதுல ஆரம்பிச்சு கழுத்து, அதோட லென்த்து,
ஓகே ஓகே
காதுல 9 வகையான காது இருக்கு.
ஓகேங்க.
ஆமா, அந்த மாதிரி டீட்டெயில் ஹைட் இருக்கும்.
அதாவது அதோட என்டையர் ஸ்ட்ரக்சரும் பாக்குறீங்க இல்லையா?
இப்போ காத்தியாவாரிங்கிறது மேக்சிமம் 58 இன்ச்சஸ் இருக்கும்.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 58க்கு மேலே வரும்.
ஓகே ஓகே ஓகே
அந்த இதில் கொஞ்சம் இதாகும், நல்ல நீளமாக.
ஓகேங்க.
காத்தியவாரி ஷார்ட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே
இது கொஞ்சம் லென்த்து கொண்டு அதோட கூட இருக்கும்.
ஓகே பிரதர், இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 ஹார்ஸை கொண்டு வந்திருக்கீங்க. இங்க வந்து ஷோ லைனுக்கும் கொண்டு வந்திருக்கீங்க, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சேல்ஸுக்கும் கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ நம்மளோட ஃபார்ம்ல வந்து இந்த குதிரைகள் வச்சிருக்கிறதோட பர்பஸ் என்னங்க?
நாங்கள் ஸ்டெட் பர்பஸ்ஸு மெயின்.
ஓகேங்க.
நாங்கள் ரெகுலராகவே எங்களுக்கு 3 ஸ்டாலியன் இருக்குது.
ஓகே
வர்றவங்களுக்கு நாங்கள் 30,000 சார்ஜ் பண்ணுறோம்.
ஓகே ஓகே
ஒரு 3 டேஸ் ஃப்ரீயாக வச்சு நாங்கள் ஸ்டெட் பண்ணி கொடுப்போம்.
okay.
அதுக்கு மேலே இந்த சார்ஜ் பண்ணுவோம். Feeding charge 600 per day பண்ணுறோம்.
Feeding. Okay okay okay
பண்ணுறதுனால இருக்குது. கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறதுனா அதுக்கு டாக்டர் ஃபீஸோட ஒரு 14 டேஸ் வச்சு கன்ஃபார்ம் பண்ணியும் கொடுக்குறோம்.
ஓகே பண்ணி கொடுக்குறீங்க.
பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே பிரதர், உங்களோட ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லிடுங்களா?
8189800000.
ஓகே, தேவைப்படுறவங்க ஸ்டட் பர்பஸாக இருந்தாலும் இல்லை குட்டிகள் வாங்கணும்னாலும் உங்களை தொடர்பு கொள்ளலாம் இல்லைங்களா?
குட்டிகள் வருஷம் ஒரு 4 குட்டி 5 குட்டி கொடுப்போம்.
ஓகே ஓகே
எப்போதும் இருக்கும், நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும், அடிக்கலாம்.
ஓகே பாய். இந்த இன்றைய அந்தியூர் சந்தையில வந்து உங்களோட குதிரை மீண்டும் வந்து வெற்றி பெறணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி, சந்தோஷம், வாழ்த்து.
ரொம்ப நன்றிங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
குதிரை வளர்த்துறவங்க எல்லாத்துக்குமே தெரியாம இருக்காது உங்க பேரு.
கண்டிப்பாண்ணா.
சுரேஷ் அண்ணன் கோதபாளையம் அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்களா?
கண்டிப்பாண்ணா.
ரைட்ண்ணா. சொல்லுங்கண்ணா, எத்தனை ஆண்டு காலமா குதிரை வளர்த்திட்டு இருக்கீங்க? இன்னைக்கு அந்தியூர் சந்தைக்கு எவ்வளவு குதிரைகள் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
அண்ணா, இந்த நான் 25 வருஷம் வச்சிருக்கிறேங்கண்ணா.
சரி சரி சரிங்க.
நான் இந்த வருஷம் ஒரு 7 கோரை எட்டு வந்திருக்கிறேங்கண்ணா.
7 குதிரை எடுத்துட்டு வந்திருக்கோம்.
7 கோரை எட்டு வந்திருக்கேன்
என்னென்ன கொண்டு வந்திருக்கோண்ணா? காத்தி வாரியா, மார்வாரியா?
அண்ணா. எல்லாமே காட்டி விடிங்கண்ணா.
எல்லாமே காட்டி வாடி.
எல்லாமே காட்டி விடுங்க
சரி சரி சரிங்கண்ணா. இப்போ இந்த வருஷம் சந்தை எப்படி இருக்குது? அந்தியூர் சந்தை இன்னைக்கு தான் முதல் நாள் இல்லைங்களா?
அண்ணா. ஒன்றும் சூடு பிடிக்கல, ஒன்றும் கூட்டமே. ஆமாங்க, இன்னைக்கு தான் முதல் நாள். எல்லாம் மழை, கூட்டமே இல்லைண்ணா.
கூட்டமும் கொஞ்சம் சுணக்கமா இருக்கிற மாதிரி தெரியுதுங்களா? கூட்டமே இல்லை சுத்தமா.
சுத்தமெல்லாம் கூட்டமே இல்லை.
ரைட்டுங்கண்ணா ரைட்ண்ணா
எல்லாம் மழை பெய்யும்ட்டு கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும்
ரைட்டுங்க ரைட்டுங்க ரைட்டுங்க. ஆனா இப்போ என்னென்ன குதிரைகள் கொண்டு வந்திருக்கோம் அப்படியே கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அண்ணா. இது ஷோ கொண்டு வந்துருக்கேண்ணா குண்டு. ஏய் ஆமாங்கண்ணா.
இது ஷோவுக்காக கொண்டு வந்திருக்காங்களா? சரிங்க.
இது ஷட்டிங் பர்பஸ்க்கு வச்சுக்கிறேங்கண்ணா.
Okay okay okay.
இது சேல் இல்லைங்க. 4 பல், 4 பல்லுங்க.
சேலுக்கு கிடையாது. ஓகே.
11 சுழிங்க.
11 சொல்லி.
கிராசிங்காக வச்சுருக்கிறோம்.
ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
அடுத்ததுங்க, அதுவும் இன்னொரு சட்டையாட்டு இருக்கு.
ஆமாங்கண்ணா. இது ஃபீமேலுங்கண்ணா.
ஓ, இது மேரு.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க.
இது சேல்ஸ் தாண்ணா.
சேல்ஸுக்கு தான். என்ன பட்ஜெட் சொல்றீங்கண்ணா?
அண்ணா இது 10 சுழி சுத்தங்கண்ணா.
ஓகேங்க.
வண்டி ரைடிங் போகு.
ஓகே.
வயசு ஒரு 7 வயசு ஆச்சு.
7 வயசு ஆகுது.
ஆமாங்க.
சரி சரி சரிங்க.
2.5 லட்சம் சொல்லுதுங்கண்ணா.
ஓகேங்க.
ஒரு 2 ரூபா 2.25 வந்தால் கொடுத்துடலாங்க.
அனுசரித்து கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு கொடுத்துடலாங்க அண்ணா.
ரைட்டுங்கண்ணா. அடுத்ததுங்க
இது பஞ்சகளி ஏனிங்கண்ணா.
பஞ்சகல்யாணி.
9 சுழி சுத்தங்கண்ணா.
சரி சரிங்க.
5 மாதம் செனை.
ஆ ஆ.
ரைடிங் நல்லா வரும்.
ரைடிங் நல்லா வரும்.
2 பல்லு.
சரி சரி சரி.
3.5 சொல்லுது.
3.5 சொல்லுது.
ஆமாங்க.
5 மாதம் சினையா இருக்குது.
5 மாதம் செனையாக இருக்குது. நொக்கரா கொண்டு சேர்த்திக்குது.
ரைட்டுங்க ரைட். Okay okay okay.
இது செஸ்னட் குட்டிண்ணா.
சரிங்க.
1.5 வயசு ஆச்சு.
1.5 வயசு ஆகுது.
ஆமாங்க. 9 சுழி சுத்தம்.
சரிங்க.
2.5 சொல்லுதுண்ணா.
2.5 சொல்லுது.
ஆமாங்க.
வந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம்.
அனுசரித்து கொடுத்துடலாங்க
ரைட்டுங்கண்ணா. அடுத்ததுங்கண்ணா.
அண்ணா. இது நொக்கராண்ணா.
ஓகேங்க.
நெத்தியில் 3 சுழி இருக்குண்ணா.
ஆ ஆ.
10 சுழி.
ஓகேங்க.
நெத்தியில் 3 இருக்குது.
சரிங்க சரிங்க.
1.5 வயசு ஆச்சு.
மச்சக்காதாட்டு இருக்குதுங்க.
ஆமாங்க.
ரைட்டுங்க.
6 லட்சம் சொல்லுதுண்ணா.
6 ரூபா சொல்லுது.
6 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
அடேங்கப்பா. சரி, என்ன ஹைட் இருக்குங்க?
அண்ணா இப்போவே 59 இருக்குங்கண்ணா.
இப்போவே 59 இருக்கு. இன்னும் ஹைட்டு வரும், ஃபுல்லாக வரும்.
ஆமாங்கண்ணா. ஒன்றும் ஹைட்டு ஃபுல்லாக வருங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிண்ணா.
ஆமாங்கண்ணா.
அடுத்து 2 குட்டிக்கு இருக்குது.
ஆமாங்கண்ணா.
எல்லாமே நொக்கரா தான் போல இருக்கு.
எல்லாமே நோக்கிறாதாங்கண்ணா.
சரி சரிங்க சரிங்க.
இது 1.25 வயசு ஆச்சுங்கண்ணா. டேய், இது 1.25 வயசு ஆச்சுங்கண்ணா.
ரைட்டுங்க ரைட்டுங்க.
சரிங்களா? 9 சுழி சுத்தம்.
ஓகே.
கண்ணிக்கட்டு இருக்கு.
Right right.
சரிங்களா? இது 4 லட்சம் சொல்லுதுங்கண்ணா.
4 ரூபா சொல்லுது.
ஆமாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. அடுத்ததுங்கண்ணா.
அண்ணா இது நொக்கறாங்கண்ணா.
சரிங்க.
1.5 வயசு ஆச்சு.
ஓகே.
இது 2.5 சொல்லுதுங்கண்ணா.
2.5.
ஆமாங்கண்ணா.
ரைட்டுங்கண்ணா.
சரிங்க.
இப்போ சந்தைக்கு எடுத்துட்டு வந்திருக்கீங்க, இங்க வந்து விற்பனைக்காக நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ம், கண்டிப்பாங்கண்ணா.
அது போக காட்சிக்கும் ஒன்று கொண்டு வந்திருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்க, அதுவோ ஒன்றா தோட்டத்தில் இருக்குங்க.
தோட்டத்துலையும் நிறைய இருக்குது.
இருக்குங்க.
இப்போ இங்க இல்லாம வந்து நமக்கு குட்டிகள் வேணும் அப்படின்னா சந்தை முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை தொடர்பு கொள்ளலாம் இல்லைங்களா?
என்ற நம்பரை கூப்பிட்டா வாங்கிக்கலாங்க.
அப்படியே உங்களோட தொடர்பு என்னங்க கொஞ்சம் சொல்லிருங்களீங்க. ரைட்டுங்க. Okay okay.
9942594045.
அதாவது குட்டி வேணும்னாலும் உங்களை தொடர்பு கொள்ளலாம், ஸ்டட் பர்பஸ்க்கும் கூப்பிடலாம் இல்லைங்களா?
ஷர்ட் பர்பஸ் கூப்பிடலாங்க.
அப்படியே நம்மளோட பக்கத்துல இருக்கிற கடையும் பார்த்துடலாம்.
கடை நம்ம கடைக்கு வேணாலும் ஜாமானம் வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம்.
அதையும் இப்போ பார்த்துடலாங்க.
ஓகேங்க.
அண்ணா சொல்லுங்க, நம்ம கடையில என்னென்னலாம் சேல் பண்றோம் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ அண்ணா, நம்ம கடையில் எல்லாமே இருக்குதுங்கண்ணா. இல்லாத பொருளே இல்லைங்கண்ணா.
சரிங்க சரிங்க. ஓகேங்க.
மோப்பட்டா இருக்குதுங்கண்ணா, கரார் இருக்குது பாருங்க, அடிச்சு கட்டுற ஆப் இருக்குது.
முகப்பட்டா. சரிங்க. ஆப்பு இருக்குது.
பொட்டைகளுக்கு பாருங்க 1.5 அடி ஆப் இருக்குது, குண்டோலுக்கு 2 அடி ஆப் இருக்குது, கரார் இருக்குது, கட்டப்பிரஸ் இருக்குது, லப்பர் கரார் இருக்குது, லப்பர் கராரு, சீப்பு பாருங்க, சீப்பு, ஆணி, ஆணி கற்று, அரம், கத்தி.
சரி சரி சரிங்க. சரிங்க. ஓகே ஓகே. சரிங்க. ரைட்டுங்க. ஆ ஆ. சரிங்க. கத்தியும் இருக்கு.
ஆமாங்க பாருங்க, முடி வெட்டுற மிஷினு ஆட்டுக்கு, குதிரைக்கு, மாட்டுக்கு எல்லாம் முடி வெட்டுறது.
ரைட்டு. ஓகே ஓகே ஓகேங்க. ஓகே ஓகே.
வாட்டர் வாஷுங்கண்ணா.
சரிங்க.
இது பாருங்க, இது பூவுண்ணா, கொண்டையில் தலையில் கொண்டையில் வைக்கிற பூவுண்ணா, போகையில் அழகாக இருக்கிறதுக்காக.
கொண்டையில் வைக்கிறதுக்கு. சரிங்க சரிங்க. Right right right.
இது பாருங்க, இது காலில் கம்ப்ளைண்ட் வந்தால் போகிறக்காக ஷூங்கண்ணா.
Okay okay.
கால் கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னா போட்டு நிறுத்துறக்கா, மண் ஏறாமல் இருக்கிறதுக்கு போட்டு நிறுத்துறதுக்காக இது ஷூண்ணா.
ஆ, அதோட குழம்புல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இதை போட்டு நிறுத்திக்கலாம். சரி சரி சரிங்க. என்ன ரேட் வருதுண்ணா அது?
அண்ணா இது 1600 வருங்கண்ணா 2 பீஸ்.
சரிங்க சரிங்க.
பாருங்க, திருகுனீங்கண்ணா.
ஆ,
இதெல்லாம் லாக்கு.
நல்லா ஹெவி குவாலிட்டி எல்லாம். ரைட் ரைட்டு.
ஆமாங்க, எல்லாம் ஹெவி குவாலிட்டி. இது பாருங்க, இப்போ குழாமுக்குள்ளே சுத்தம் பண்ணுறது, சாணி சுத்தம் பண்ணுறது.
சரி. சாணி சுத்தம் பண்ணுற ப்ரெஸ்ஸு.
ஆமாங்க.
Okay okay okay.
பாருங்க, இதெல்லாம் SS பிட்டு, ஒரிஜினல் எஸ்எஸ்,
சரிங்க. எஸ்எஸ் தான், துரு பிடிக்காது உங்களுக்கு.
உருவேறாதுங்க. இதெல்லாம் சோக்கு போடுறது.
சரி சரி.
இதில் நிறைய டிசைன் இருக்குது, நிறைய மாடல் இருக்குது.
அருமையாக இருக்குது அருமையாக இருக்குது. சரி சரி சரி. Okay okay okay. இது எல்லாமே வந்து அந்த குழம்புக்கு போடுறது தான்.
இது ஆமாங்க, இது வந்து துருசு கப்புங்கண்ணா, சோடு அடிக்கிறது.
துருஸ் கப்பு. ஓகே ஓகே. சரி சரி சரி.
இது சோடு பேடுங்கண்ணா.
Okay okay.
இது கால் சலங்கை, அரம், கற்று, லாடம், பட்டர், எல்லா சைஸும் இருக்குது.
சலங்க. Okay okay. ரைட்டுங்க. ம். லாடம் லாடம் எல்லா சைஸ்லேயும் இருக்க மாட்டிருக்குது.
இது பட்டர் லாடம், அது பெங்களூர் லாடம், எல்லா சைஸும் இருக்குது.
சரி சரி சரி. அண்ணா என்ன ரேட்லேருந்து நம்ம கிட்ட பொருட்கள் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது? சுமாரா 100 ரூபாயிலேருந்து இருக்குது, எவ்வளோ வேணாலும் இருக்குது.
அண்ணா பொருள் 100 ரூபாயிலேருந்து, ஆமாங்க, 100 ரூபாயிலேருந்து 20,000 ரூபா வரைக்கும் இருக்குங்க.
குதிரை வளர்த்துறவங்களுக்கு என்ன தேவைனாலும் நம்ம கிட்ட A to Z கிடைக்கும்.
என்ன தேவைனாலும் A to Z வண்டி சாமானம் எல்லாமே இருக்குங்க.
சரிங்க. எல்லாமே கிடைக்கும்.
ஆமாம், எல்லாமே சேடல் சேடல் வித விதமாக இருக்குது, பெட் இருக்குது.
ஆ ஆ. சரி சரி சரிங்க. ஓ, லெதர் கூட இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க, லெதர் இருக்குது.
சரி சரி.
எல்லாமே இருக்குங்கண்ணா.
ரொம்ப அருமையா இருக்குண்ணா பொருட்கள் எல்லாம் பாக்குறதுக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த அந்தியூர் சந்தையில மட்டும்தான் நம்ம இந்த பொருட்கள் எல்லாம் வாங்க முடியுமா, இல்ல வருஷம் 365 நாளும் உங்ககிட்ட வாங்கலாமா?
சரிங்கண்ணா. இல்லைங்க, வருஷம் நம்ம அங்கே கடை போட்டிருக்கோங்கண்ணா. தோட்டத்திலே கடை இருக்குது.
சரி சரி சரி.
ஆன்லைனும் பண்ணிக்கலாங்க. எல்லா இதுவும்.
ஓகே, அதாவது குதிரை வேணும்னாலும் அங்க வரலாம், ஸ்டட்டுக்கும் வரலாம், பொருட்கள் வாங்கணும்னாலும் அங்க வரலாம்.
ஆமாங்க, அங்கே வரலாங்க.
ஆன்லைன்ல கூப்பிட்டு சொன்னா போதும்.
சொன்னால் போதுங்க.
ரைட்டுங்கண்ணா, ரைட்டுங்க. ரொம்ப சந்தோஷங்கண்ணா உங்களை சந்திச்சதுல.
சரிங்க.
இந்த அந்தியூர் சந்தையில இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கடை நல்லா ஆஹா ஓஹோன்னு சொல்லி உங்களோட வியாபாரம் நடக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரி.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
உங்க பேரு, எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
தேவானிங்க தேசகுமார்.
தேசகுமார். சரி சரிங்கண்ணா. எத்தனை ஆண்டு காலமா இந்த குதிரை வளர்ப்புல ஈடுபட்டு இருக்கீங்க?
நான் தாத்தா, அப்பா, இப்ப நானே சின்ன பையன்ல எங்க அப்பா கையை பிடிச்சி கூட்டு வந்தாரு.
சரிங்க. ஓகே.
அன்னையில இருந்து இந்த குருநாதர் சந்தை கோயிலுக்கு வந்துட்டு
அப்ப இருந்து வந்துட்டு இருக்கீங்க. அதாவது மூன்றாம் தலைமுறையா குதிரை வளர்த்திட்டு இருக்கிறீங்க.
மூன்றாம் தலைமுறை, நாலாவது தலைமுறை பையனும் ஆகுது.
சரிங்கண்ணா. இப்ப நம்ம குதிரைகளோட சிறப்பம்சம்னு பார்க்கும்போது திரைப்படங்கள் எல்லாம் நடிச்சிருக்கு.
நிறைய படத்துக்கு ஷூட்டிங் போகுதுங்க.
சரி சரிங்க.
முத்து படத்தை சேரட்டு எங்கிட்ட தான் இருக்கு வண்டி.
ஓ, முத்து படத்துல நடிச்ச அந்த சேரட்டும் போயிட்டு தான் இருக்கு.
முத்து படத்தை ஜானி எங்கிட்ட வந்து தான் கடைசியா கொடுத்தோம்.
சரி சரி சரிங்க.
அப்புறம் பாகுபலி வண்டி இருக்கு.
பாகுபலி வந்திருக்கு. சரிங்கண்ணா. இப்ப அந்தியூர் சந்தைக்கு எத்தனை குதிரைகள் நம்ம கொண்டு வந்திருக்குங்க?
11.
11 குதிரைகள் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே நொக்கரா தானுங்களா?
இல்லைங்க, 5 நொக்கரா, அப்புறம் மிச்சம் 3 கருப்பு, ஒரு பாருங்க குமேட்டு, ஒரு கருப்பு பஞ்சையில
சரிங்க சரிங்க. ஓகே ஓகே. சரிங்க. சரி சரிங்கண்ணா. இப்போ நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் காட்டிவாரிங்களா மார்வாரிங்களா, என்ன ரகம்?
இப்ப இருக்கிறதுல கட்டியாது.
எல்லாம் காட்டிவாடி, காட்டிவாடி தான். சரிங்கண்ணா.
ஆனா சந்தைக்கு வந்து மார்வாரும் வருதுங்க, வந்திருக்குது.
மார்வாரு வருது. சரிங்க.
மார்வாரும் இருக்குது, கோடி இருக்குது.
ஓகே.
எங்கிட்ட இருக்கிறது காத்தியாவன் தான்.
சரிங்கண்ணா. அதாவது 3 வயசுல இருந்து உங்க அப்பா கூட வந்து நீங்க இந்த அந்தியூர் சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க. அப்போ நீங்க தான் சரியான ஆளு. அந்தியூர் சந்தையை பத்தி சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச உங்க நினைவுகளை சொல்லுங்க.
இது அந்தியூர் தமிழ்நாட்டுல பெரிய சந்தை அந்தியூர் தான்.
சரி சரிங்க.
குருநாதசாமி கோயில் இது உலகம் பிரசித்தி பெற்ற கோயில்.
ஓகே ஓகேங்க. உலக பிரசித்தி பெற்றது.
ஆமாங்க.
சரிங்க.
அடுத்து இந்தியாவில பெரிய சந்தைன்னு எடுத்துட்டீங்கன்னா புஷ்கர்.
புஷ்கர், ராஜஸ்தான்ல இருக்கிற புஷ்கர்.
புஷ்கர் ராஜஸ்தான்ல புஷ்கர்.
சரிங்க.
தமிழ்நாட்டுல பெரிய சந்தைன்னு எடுத்துட்டீங்கன்னா அந்தியூர் தான்.
அந்தியூர் தான்.
இது மாதிரி அந்தியூர் மாதிரி பெரிய சந்தை குருநாதசாமி கோயில் மாதிரி எந்த சந்தையுமே இல்லை.
இல்லை.
இது கர்நாடகாவோ, கர்நாடகா, மகாராஷ்டிரா, பஞ்சாப், ஹரியானா, எல்லா ஸ்டேட்டும் இங்க வருது.
சரிங்க. ஓகே.
கேரளா எல்லாம் இங்க இருக்கிறாங்க,
எல்லாருமே இங்கதான் வராங்க. சரிங்கண்ணா. இப்போ பொதுவா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா குதிரைகள் வாங்குறதுக்காக நம்ம வந்து வட இந்தியாவுக்கு போவோம். அதாவது ராஜஸ்தானுக்கோ இல்ல வந்து அந்த மாதிரி பஞ்சாபுக்கோ அங்க போய் எடுத்துட்டு வருவோம். அப்ப அங்கிருந்து சில வட இந்தியர்கள் வந்து இங்க வந்து நம்ம அந்தியூர் சந்தைக்கு வர்றது எதுக்காக?
எடுக்கிறாங்க.
எடுத்துட்டு போறதுக்காக தான். ஓ, இங்க இருந்த குதிரைகள் வந்து அவங்க விலைக்கு வாங்குறாங்க
இது எனக்கு கொடுத்துட்டு எனக்கு ஏற்றிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி
சொல்லிடுவாங்க. சரிங்கண்ணா. இப்போ கிட்டத்தட்ட எத்தனை குதிரைகள் கொண்டு வந்திருக்கும்?
11.
11 குதிரைகள் கொண்டு வந்திருக்கோம். என்னென்ன தரத்துல கொண்டு வந்திருக்குங்க, என்ன ரேட்டுங்க?
அதாவது எங்களுக்கு 2 டான்ஸ் போவீங்க, 3.
சரிங்க.
அதுக்கப்புறம் இருக்கிறது ஒரு 2 பல்லுல ஒரு குட்டி, பல்லு 12 20 மாசத்துல ஒரு குட்டி குட்டி.
20 மாசம் குட்டி. ஓகே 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 ஓகேங்க.
அதுக்கப்புறம் 2 பல்லுல ஒரு குட்டி. அப்புறம் கருப்பெல்லாம் வயசு 5 வயசு ஆகும்.
5 வயசு 6 வயசு இருக்குது. சுமாரா என்ன விலையிலேருந்து நம்ம கிட்ட குதிரைகள் இருக்குதுங்க?
5 லட்சம் ரூபாயிலிருந்து
ஓகே.
ஒரு 2.5 3 வரைக்கும் இருக்கு.
2.5 3 வரைக்கும் இருக்கு. ஓகேங்கண்ணா. இப்போ இந்த டான்ஸ் குதிரைகள் சொல்றீங்க இல்லைங்களா, இப்போ வெளியே ஒரு விசேஷ நிகழ்ச்சிகளுக்கோ இல்லை ஏதாவது ஒரு ஆமா
கோயில் திருவிழா, மாப்பிள்ளை அழைப்பு எல்லாத்துக்கும் போகும்.
போகுதுங்க. சுமாரா என்ன வாடகைக்கு நம்ம என்ன மாதிரி அது சார்ஜ் பண்றாங்க?
வாடகை டிரான்ஸ்போர்ட் கணக்கு போட்டு தான் கேட்கணும்.
ஓகே, எவ்வளோ தூரம் அப்படிங்கிறத பொறுத்து தான். ஓகே ஓகேண்ணா. எத்தனை குதிரைகள் உங்கள்கிட்ட அந்த டான்ஸ் குதிரைகள் இருக்குங்க?
3 இருக்கு.
3 இருக்குது. சரிங்கண்ணா. இப்போ இந்த குதிரை சந்தைக்கு நீங்க வந்திருக்கிறதுக்கு காரணம் வந்து ஷோ லைன் ஷோ பண்றதுக்காக மட்டும்தானா இல்லை விற்பனைக்காகவும் கூடவா?
விற்பனை இது வந்து பரம்பரையா வந்ததுனால வந்துருவோம்.
ஓகேங்க. ஓகேங்க. கட்டாயமா நீங்க வந்துருவீங்க. சரிங்கண்ணா. உங்களோட தொடர்பு என்ன அப்படியே கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப உபயோகமா இருக்குமே.
98651 9244.
சரிங்க. ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க.
என்னுடைய பேர் பாலசுப்ரமணியன்.
சரிங்க.
திருச்சி ஸ்ரீரங்கத்திலிருந்து வந்திருக்கோம்னா நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாட்டு குதிரைகளை காப்போம் அப்படின்னு சொல்லி கடந்த 10 வருஷமா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க. பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது அந்தியூர் சந்தை அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா குதிரை வாங்குறதுக்கு வர்றவங்க வருவாங்க, குதிரை விற்பனை செய்யறவங்க வருவாங்க, அது மட்டும் இல்லாம வேடிக்கை பார்க்கறவங்க வருவாங்க. நீங்க அதெல்லாம் இல்லாம வித்தியாசமா ஏதோ ஒரு தீவன மூட்டைகள் எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இன்னைக்கு நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா குதிரையுடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரிங்க.
நம்ம கொடுத்துட்டு இருக்கக்கூடிய குதிரைக்கு கொடுக்கக்கூடிய தீவனமானது வந்து ஆரோக்கியமா கொடுக்குறோமாங்கிறத பார்க்கணும்.
ஓகே.
முதல்ல ஒரு குதிரைக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த சார்ட்ல வந்து நம்ம போட்டிருக்கோம்.
சரிங்க.
குதிரையுடைய சுற்றளவு, உடம்பு சுற்றளவு, குதிரையுடைய நீளத்தையும் மெஷர் பண்ணி ஒரு குதிரையுடைய எடையை வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்.
ஓகே. ஓகே. சரி சரி சரிங்க.
இப்போ 100 கிலோ இருக்குன்னா அந்த குதிரைக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா அரை கிலோ உணவு கொடுத்தா போதும்.
ஓகே ஓகே.
இதை வந்து நம்ம வந்து காஸ்ட் கம்மி பண்றது.
சரிங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குதிரையுடைய உடம்பு நம்ம வந்து மெலியாம இருக்கணும். குதிரை வந்து வட இந்தியாவில பார்த்தீங்கன்னா அதிகமா வந்து நல்லா உடம்போட இருக்கு.
ஆ ஆமா,
இங்க தென்னிந்தியா வந்தா நல்லா இருக்குன்னா குதிரைகள் வந்து கொஞ்சம் நாளாக நாளாக இளைக்க ஆரம்பிச்சு
இளைக்கிறது, அப்படியே மெலிஞ்சிருது, குதிரை உடஞ்சே போயிருது. சரிங்க.
இதுக்கான காரணம் என்னன்னா முறையான பொடி வந்து நம்ம கொடுத்தா
ஓகே. இப்போ நீங்க கொடுக்குற தீவனம் வந்து என்ன மாதிரிங்க? அதாவது மாட்டு தீவனம் மாதிரி பெல்லட் வடிவில் இருக்குமா, என்ன மாதிரி இருக்கும்?
இது வந்து இருக்கும், கலப்பு தீவனமா இருக்கு.
சரிங்க.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளேக்ஸ் வந்துருது, பார்லி வந்துருது, ஓட்ஸ் வந்துருது, கம்பு இருக்கும், திணை இருக்கும், சாமை இருக்கும்.
சரிங்க. ஓகே. ஓகே ஓகே. சரிங்க. ஓகே.
அது இல்லாம உங்களுக்கு வந்து கொண்டக்கடலை இருக்கும்.
சரிங்க.
இது அத்தியாவசிய சிறுதானியங்கள் எல்லாமே போட்டுருக்கோம்.
அதாவது குதிரைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் கிடைக்கிற மாதிரி கொடுக்குறீங்க.
எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
இது இல்லாம அவங்க வந்து என்ன பண்ணிக்கலாம்னா, இதையும் அவங்க வந்து இருக்கக்கூடிய உலர் தீவனத்தை வச்சு குதிரையை வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இதுக்கு வந்து பசு தீவனம் கிடைக்கிறது சிரமமா இருக்கு.
ஓகே ஓகே. ஓகே.
இப்போ மழை காலங்கள்ல ரொம்ப சிரமமா இருக்கும்.
ஓகே.
ஆடு மாடு இருக்கிறவங்களுக்கு அடமலைக்கு அரசு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி.
இல்லாதவங்க வந்து அடமலைக்கு அரசுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குதிரை மெயின்டைன் பண்ணோம்னா போதுமான அளவுக்கு அதுக்கான உணவு கொடுத்தாகணும்.
ஓகே ஓகே. ஓகேங்கண்ணா.
இதுல ஒரு பேக் வந்து 40 கிலோ இருக்கு.
சரிங்க.
ஒரு கிலோ வந்து 56 ரூபாய் வரும்.
ஓகேங்க.
2250 ரூபா வருது ஒரு பேகு.
ஓகேங்க. ஓகே.
இவங்க எங்க இருந்தாலும் அவங்க வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல அவங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிட்டு ஜிபே கட்டிட்டாங்க, இதே அமௌண்ட்ல கட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு எம்எஸ்எஸ் மூலியமா அனுப்பிச்சாங்க.
ஓகே. ஓகே. எம்எஸ்எஸ் மூலமாகவும் நீங்க அனுப்புறீங்க.
அதுலதான் மெயினா நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
அப்ப தமிழ்நாடு முழுக்கவே நீங்க கொடுக்க முடியும் இல்லைங்களா?
ஆமா, இந்தியா ஃபுல்லாவே நம்ம சப்ளை பண்றோம்.
இந்தியா ஃபுல்லாவே சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க. சார் வணக்கம். உங்களோட பேர், எங்கிருந்து வந்திருக்கீங்கன்னு ஒரு இன்ட்ரோ கொடுங்களேன்.
வணக்கம் வணக்கம். கேரளா திருச்சூர்லேருந்து வந்திருக்கோம். என் பேர் வந்து அன்வர், ஆம்ப்ரோஸ் தான் கூப்பிடுவாங்க.
திருச்சூர்ல இருந்து வந்திருக்கீங்க. ஓகே ஓகே.
நம்ம ஃபார்ம் பேரும் ஆம்ப்ரோஸ்.
ஓகே ஓகே.
கேரளாவில் திருச்சூர்ல ஒரு ஃபார்ம் வச்சிருக்கோம், ஆம்ப்ரோஸ் இக்வஸ்ட்ரியன் சென்டர்னு.
வச்சிருக்கோம். Okay okay. பாக்குறதுக்கு ஒரே மாதிரி கலர்ல ஹைட் அண்ட் வெயிட் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி குதிரைகள் கொண்டு வந்திருக்கீங்களா? என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்க?
மொத்தமாக மெயினாக மார்வாரி தான் வச்சுப்போம். அதுல எனக்கு பிடிச்சது வந்து சிங்கிள் கலர் தான், அந்த கும்மைத்து, இந்த பிளாக்கு.
ஓகே ஓகே ஓகே. பிளாக்கு.
அது என்னோட கலெக்ஷனே மெயினாக கும்மைத்து தான்.
ஓகே.
அப்புறம் வந்து ஒயிட் இருக்கு, லொக்ராவும் இருக்கு, பிளாக்கும் இருக்கு.
நம்மளோட ஃபார்ம்ஸ்ல எவ்வளவு குதிரைகள் இருக்கும் நம்ம கிட்ட டோட்டலா?
மொத்தமாக வந்து இப்போதைக்கு 21 குதிரை வச்சிருக்கோம்.
21 குதிரைகள் இருக்கு. ஓகே ஓகே.
அதுல வந்து இப்போ 12 குதிரை கொண்டு வந்திருக்கோம்.
12 குதிரை கொண்டு வந்திருக்கீங்க.
எல்லாமே இன்னும் வந்து சேரல.
ஓகே ஓகே. பாதி வந்திருக்குது, வந்துகிட்டே இருக்குது.
பாதி வந்திருக்கு, மீதி வந்துட்டே இருக்கு. ஆமா,
ஓகே பிரதர், இப்போ உங்க குதிரைகளோட தனிச்சிறப்புகள்னா என்ன சொல்லுவீங்க?
என்ன சொல்ல, இல்ல அது என்னோட சொல்ல முடியாது. இப்ப எல்லாருக்கிட்டே இருக்கிற குதிரைகளோட அந்த மாதிரி தான் என்னோடதும்.
ஓகே. இல்ல உங்க குதிரைகளோட ஹைட், இப்போ நீங்க பக்கத்துல நின்னுட்டு இருக்கீங்களா, இவரோட பேர் என்ன, என்ன ஹைட்டு, என்ன வயசாகுது?
இது பேர் வந்து ராணி. இது தில்ராஜோட குட்டி.
ஓகே. தின்ராஜோட குட்டி.
அதோட குட்டி.
ஓகே.
இப்போ வந்து பல்லு சேர்ந்துருக்கு.
பல்லு சேர்ந்துருக்கு,
ஒரு குட்டியும் போட்டிருக்கு, நம்ம ஃபார்ம்ல இருக்கு.
நம்ம ஃபார்ம்ல தான் இருக்கு.
ஹைட் வந்து 63 இன்ச்சு.
என்ன ஸ்டாலினா மேரா, என்ன குட்டி விழுந்திருக்கு?
இதுல குட்டி வந்து கோல்டு மெயில் குட்டி.
கோல்டு தான் விழுந்திருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
Okay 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 ஓகே.
நம்ம ப்ரூட் மேரா வச்சிருக்கோம். இப்போ 2 வருஷமா எங்கிட்ட தான் இருக்கு.
நம்மகிட்ட தான் இருக்கு.
அப்ப அந்த மாதிரியே ரொம்ப நாளான குதிரைங்களா இப்போ மீனா இங்க இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
மீதி சேலுக்கான குதிரைங்க கூட வந்துட்டு இருக்கு.
சரி, இப்போ நம்ம இங்க எடுத்துட்டு வந்திருக்கிறதுக்கான காரணம் வந்து ஷோக்கு மட்டும் தானா, இல்ல வந்து சேலுக்கும் கூடவா?
சேலுக்கும் இருக்கு.
ஓகே.
அப்புறம் நம்ம கிட்ட இருக்கிற குதிரைனால அது பார்க்கணும் இல்ல, அந்த மாதிரி.
காட்டணும் இல்ல, எக்ஸிபிட் பண்ணணும் இல்ல.
ஆமா, குதிரைக்குன்னு ஒரு ஷோ இங்க பண்றாங்க, அது நாம சப்போர்ட் பண்றது கூடி.
ஓகே. எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க அந்தியூர் சந்தைக்கு?
இப்போ லாஸ்டா 6 இயர்ஸ் ஆறு வாட்டி வந்திருக்கோம்.
6 இயர்ஸா வந்துட்டு இருக்கீங்க. ஓகே ஓகே ஓகே.
இல்ல 2 வாட்டி குதிரை கொண்டு வந்திருக்கோம். முன்னாடி எல்லாம் ஷோக்கு பார்க்கறதுக்காக வந்திருந்தோம்.
வந்துட்டு இருந்தீங்க. இப்போ லாஸ்ட் இயர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மழையினால வந்து ரொம்ப கசகசன்னு இருந்தது. அந்தியூர் சந்தையே வந்து ரொம்ப சிரமமா இருந்தது எல்லாருக்கும். இந்த வருஷம் எப்படி இருக்கு?
ரொம்ப சிரமமா இருந்தது, ரொம்ப சிரமமா இருந்தது.
இந்த வருஷம் எப்படி இருக்கு?
இது நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு.
அசோசியேஷன் கூட இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி.
ஓகே ஓகே,
போன வாட்டி இருந்த பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் சால்வ் பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி.
சரி பிரதர். இப்போ இந்த சந்தையை தவிர்த்துட்டு நம்ம கிட்ட வந்து ஃபார்ம்ல வந்து குட்டிகள் வாங்கணும் இல்ல ஸ்டட் பர்பஸ்க்காக வரணும் அப்படின்னா தொடர்பு கொள்ளலாம் இல்லைங்களா?
அதுக்கு தாராளமா.
உங்களோட கான்டாக்ட் நம்பர் அப்படி இங்க சொல்லிருங்களேன். Okay okay okay
9988777575 Ambrose.
okay brother, thank you. அண்ணா வணக்கம். உங்களுடைய பெயர், எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் என் பேர் ஃபரீத்துங்க.
சரி,
உடுமலைப்பேட்டை, திருப்பூர் மாவட்டத்துலேருந்து வந்தேன்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்திருக்கீங்க.
உடுமலைப்பேட்டை வட்டம்.
சரிங்க பிரதர். எத்தனை குதிரைகள் எடுத்துட்டு வந்திருக்கோம் நம்ம?
நான் 5 ஊர் எடுத்து 15 ரூபா.
15 குதிரைகள் எடுத்துட்டு வந்திருக்கோம். அதாவது இங்க நம்ம அந்தியூர் சந்தையில பார்க்கும்போது இருக்கிறதுலே ஜைஜாண்டிக்கான குதிரைகள் நம்மளோட குதிரைகள் தெரியுது.
ஆமாம், இதுக்கு 2 வயசு இப்போ தான் பூர்த்தி ஆகுது.
சரிங்க சரிங்க சரிங்க. ஆனா இப்போ கிட்டத்தட்ட 15 குதிரைகள் கொண்டு வந்திருக்கீங்க இல்லைங்களா? நம்ம ஸ்டட்ல எவ்வளவு குதிரைகள் இருக்கும் டோட்டலா நம்ம கட்டுத்தரையில?
எப்பவுமே என்கிட்ட 5 20 இருக்கும்.
15 குதிரைகள் இருக்கும்.
எப்பவுமே 5 20.
இந்த வெள்ளைகளை மட்டும் நீங்க தேர்ந்தெடுத்து கொண்டு வரக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
கொஞ்சம் அந்த ஒயிட் ஹார்ஸ் கொஞ்சம் லவருங்க.
ஒயிட் லவர் இல்லைங்களா? ஒயிட் ஹார்ஸ் லவர் நீங்க. சரிங்கண்ணா, ஒவ்வொரு குதிரைகளை பத்தி சொல்லுங்க. என்ன வயசாகுது, பல்லு போட்டிருக்கா போடலையா, என்ன ஹைட் இருக்கு?
இதுக்கு 2 வயசு ஆச்சுங்க.
இதுக்கு 2 வயசு ஆகுது. என்ன பேருங்க?
இதுக்கு 2 வயசு ஆச்சு. இது பேர் ஹன்ஸுங்க.
Okay okay. எங்க எடுத்ததுங்கண்ணா இது?
இது பஞ்சாப்ல எடுத்தது.
பஞ்சாப்ல எடுத்து. இது காத்திய வரீங்களா மார்வாரிங்களா?
இது மாறுவாரம் நொக்கராங்க.
மார்வாரியில நொக்கரா.
நொக்கராங்க நொக்கராங்க.
ஓகே, அந்த நேரம் வந்து நொக்கரா இல்லைங்களா? சரிங்கண்ணா. என்ன பட்ஜெட்ல எடுத்த குதிரைங்கண்ணா இது?
நான் இது 25 லேக்ஸ் சொல்கிறேன்.
25 லேக்ஸ் வரும். இப்போ இங்க கொண்டு வந்திருக்கிறது வந்து ஜஸ்ட் ஷோ பண்றதுக்கு மட்டும்தாங்களா இல்ல விற்பனைக்குங்களா?
சோதா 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 சோ இருந்தாலும் சேல்.
ஒன்லி ஷோ தான். என்ன ஹைட் இருக்குதுங்கண்ணா இது?
64 இருக்குங்க. 4 இருக்குங்க.
64 இருக்கு. பரவாயில்லையே, நல்ல ஹைட்டா இருக்கு. அடுத்த குதிரை பார்க்கலாங்களா?
பாருங்க,
ஆனா இப்போ இங்க பாத்துட்டு இருக்கு இந்த குதிரையோட ஹைட் என்ன, வெயிட் என்ன, பேர் என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது 63ங்க.
சரிங்க.
இது பேர் ராஜு.
ஓகே
இது 5 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம்.
Okay okay. இப்போ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேருங்களா ஸ்டாலினுங்களா?
இது ஸ்டாலின்.
ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின் அது 64 இருக்குங்க.
ஸ்டட் பர்பஸ்க்காக தான் வச்சிருக்கோம் இல்லைங்களா? என்ன ஹைட் இருக்குதுண்ணா? 64 தான். இதுவும் 64 தான்.
ஆமாங்க.
ஓகே. இது எங்க எடுத்ததுங்க? மார்வாரிங்களா காத்தி வரீங்களா?
இது பஞ்சாப்ல. இது நொக்கரா தானே.
நொக்கரா தான்.
நொக்கரா மாறுவார்.
மார்வாரியில. Okay okay. நான் இப்ப பாத்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு ஈக்குவலா ஒரு மேர் நீங்க பக்கத்துல வச்சிருக்கீங்க இல்லைங்களா? அதாவது வந்து ஆண் குதிரை எவ்வளவு உயரம் இருக்குமோ அதே உயரத்துல ஒரு பெண் குதிரை வச்சிருக்கீங்க.
ஆமாம், இது 65 ப்ளஸ்ங்க.
இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
5 ப்ளஸ்.
65 பிளஸ். அப்ப இருக்கிறதுல இது ஹைட்டுன்னு சொல்றீங்க.
ஆமாங்க.
சரிங்க.
எங்க எடுத்தது? நான் மார்வாரிங்களா காத்தியவாரிங்களா?
இது பஞ்சாப்லேருந்து, இது பஞ்சாப்லேருந்து எடுத்தோங்க.
பஞ்சாப்ல எடுத்தது.
பஞ்சாப்.
என்ன பட்ஜெட் என்ன இது?
அண்ணா இது 8 லட்ச ரூபா சொல்கிறேங்க.
8 லட்ச ரூபாய்க்கு எடுத்தது. நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டா இருக்கு. ஒரு ஆண் குதிரைக்கு ஈக்குவலா இருக்குது இல்லைங்களா?
ஈக்குவலாக
பல்லு போட்டுருச்சிங்களா எப்படிங்க?
ஏஜ் ஆயிடுச்சுங்க. 7 இயர்ஸ் மேலே ஆயிடுச்சுங்க.
ஏஜ் ஆயிடுச்சு. Okay okay. குட்டி ஏதாவது போட்டிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
இல்லை, நம்ம இது ஸ்டார்ட் பண்ணலைங்க, இனிமேல் தான் பண்ணணும்.
இனிமேல் தான் பண்ண போறோம். சரிங்கண்ணா. அப்படியே உங்க பக்கத்துல இருக்கிற இந்த குதிரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அண்ணா இது 2.5 வயசு ஆச்சுங்க. 2.5 வயசு ஆச்சு.
2.5 வயசாச்சு. இது என்ன நிறம் சொல்லுவோம் நம்ம?
இது வந்து ஒரு சில சப்ஜாம்பாங்க, கல்டாம்பாங்க,
சரி, கல்டாம்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரம்.
குல்தாரும்பாங்க.
சரிங்க. இது காத்தி வரீங்களா மாறு வரீங்களா?
இது மாதிரி வருதுங்க.
மார்வாரி தான்.
மாதிரி
ஏன் மார்வாரியே அதிகமா வச்சிருக்கீங்களா, என்ன காரணங்க?
இன்னைக்கு ட்ரெண்ட் அதானுங்க, கண்வாடி லைக் பண்ணுறது லைக்.
இன்னைக்கு ட்ரெண்ட் அதுதான், காத்தி வாரி கிடையாது. சரி சரிங்க. இது என்ன பட்ஜெட் எடுத்ததுங்களா?
இது 2.5ங்க.
2.5க்கு எடுத்தது.
2.5க்கு.
சரி சரி. அடுத்து இப்போ உங்களை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்களா?
9843090294.
ஓகே. குதிரை குட்டிகள் வேணும்னாலும் சரி, ஸ்டட் பர்பஸ்னாலும் சரி, உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உடுமலைப்பேட்டையில் நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கு.
உடுமலைப்பேட்டிலேருந்து அமராய் டேம் போகிற வழியில் நம்ம
சரிங்க. இன்னைக்கு கொண்டு வந்திருக்க எல்லா குதிரைகளுமே வந்து ஷோக்காக மட்டும்தான், விற்பனைக்காக இல்ல.
சோம் இருக்கு, விற்பனைக்கு இருக்கு.
விற்பனைக்கு இருக்கு. தகுந்த ரேட் வந்ததுன்னா கொடுத்துருவீங்க இல்லைங்களா?
ஆஃபர் வந்தால்.
சரிங்களா. ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.
அந்தியூர்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த குதிரை சந்தையானது வருகிற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் கோலாகலமா நடைபெற போகுதுங்க. இது வரைக்கும் நீங்க இந்த சந்தையை விசிட் பண்ணதில்லை அப்படின்னா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக விசிட் பண்ணி பாருங்க. குருநாதசாமி கோயிலை பார்த்த மாதிரியும் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த குதிரை சந்தையை வந்து நீங்க விசிட் பண்ண மாதிரியும் இருக்கும். குதிரைகள் மட்டும் இல்லாம நாட்டு மாடுகள், மலை மாடுகள், அப்படி எக்கச்சக்கமான மாடுகளையும் இங்கே காட்சிப்படுத்தி இருப்பாங்க, விற்பனைக்கும் வச்சிருப்பாங்க. ஸோ ஒரு முறை மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரை நன்றி.